வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, இன்றைக்கி ஒரு அருமையான பதிவோடு தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்டில் புதுசாக வந்திருக்கக்கூடிய சந்தியான்னு சொல்லக்கூடிய நெல் தான் பார்க்க போகிறோம். இது என்ன கம்பெனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நுஸ்வீட் சீட் கம்பெனி தான். இது பார்த்தீங்கன்னா NP 9359 சந்தியான்னு சொல்லக்கூடிய நெல். இது பார்த்தீங்கன்னா எங்களை மார்க்கெட்டில் இப்போ தான் புதுசாக வந்திருக்குன்னு இல்லை, நீங்கள் 2 வருஷமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப மார்க்கெட்டில் மூவ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெல் தான். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சன்னமான நெல் வந்து பயிர் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா சின்ன நெல் எல்லாருமே கேட்டு வாங்குறது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன நெல்லாக கொடுங்க, சின்ன நெல்லாக கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்டு வாங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் மகேந்திரா, RNR இந்த மாதிரி நிறைய கிராப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ போயிட்டுருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஏக்கராவுக்கு பார்த்தீங்கன்னா 40 மூட்டை வரைக்கும் வரும். ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா 3000 கிலோ வரை மகசூல் எடுக்கலாம். பார்த்தீங்கன்னா 3000 கிலோ வரைக்கும் எடுக்கலாம். நீங்கள் நல்லா பயிர் பண்ணீங்க, நல்லா அதிகமாக உங்களுக்கு நல்லா பயிர் உங்களுக்கு நல்லா வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே 5 மூட்டை எக்ஸ்ட்ரா விளையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி திறன் வாய்ந்தது. பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோய் வந்து அதிகமாக தாக்காது. அது மட்டும் இல்லாமல் அந்த பயிர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேடையிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ண்டு போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. பேன் இறங்கிடும், அதுக்கப்புறம் குழி குழியாக ஆகிடும். அந்த மாதிரிலாம் ஆகாது. அதிக மகசூல் தரக்கூடிய ஒரு புதிய ரகம். ஆமாங்க, இது அதிக மகசூல் தரும். நான் சொன்ன மாதிரி 40 மூட்டை வந்து அறுத்துருக்கோம், நானே அறுத்துருக்கேன். நீ மறக்காமல் யாரெல்லாம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களோ, இந்த நெல் பயிர் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் எவ்வளோ மூட்டை அறுவடை பண்ணீங்கன்ட்டு நானும் தெரிஞ்சுக்கிறேன். இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி திறன் வாய்ந்தது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதிகமான நோய் தாக்காது, பயிரும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். நீங்கள் அதிகப்படியான ஈல்டும் எடுக்கலாம். ஜெர்மினேஷன், சீட் ஜெர்மினேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100% உங்களுக்கு நல்லாவே முளைச்சி வந்துடும். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஸ்டேஜ் ஸ்டேஜாக ஸ்டார்ட் ஆகும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்றாங்கல் ஸ்டேஜ், நாற்றாங்கல்லேருந்து பிடுங்கி நடவும் ஸ்டேஜ், பச்சை கட்டும் பருவம், அப்புறமேட்டு தொண்டை உருட்டும் பருவம், அதுக்கப்புறம் கதிர் பருவம், அதுக்கப்புறம் அறுவடை பருவம். இந்த மாதிரி 7 ஸ்டேஜ் இருக்குங்க. பேடி கிராப் சர்க்கிள். இது பார்த்தீங்கன்னா என்னென்ன சர்க்கிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதல் பார்த்தீங்கன்னா 30 நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடவு நட்டு பச்சை கட்டி தூர்விரும் பருவம், அதாவது கிளைக்கும் பருவம். கிளைச்சிட்ட பார்த்துக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த 35 நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்டை உருட்டும் பருவம், தொண்டை உருட்டும் பருவம் ப்ளஸ் கதிர் வரும் பருவம். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கதிர் வரும் தான் அடுத்த 30 நாள் தாங்க நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது பார்த்தீங்கன்னா கதிர் வந்து காமடங்கி உங்களுக்கு மணி முத்தும் நேரம். அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் தயவுசெய்து சொல்கிறேன், இப்போ எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா யூரியா போடுறாங்க. யூரியா போடக்கூடாது. நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா அமோனியம் சல்பேட்டும் ப்ளஸ் உங்களுக்கு பொட்டாசும் கூட கலந்து போட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மணி வந்து குண்டு குண்டாக முத்தும், பாலும் நல்லா ஏறும், நீங்கள் வெயிட்டும் நல்லா வரும். அப்போ தான் நீங்கள் உங்களால் ஏக்கராவுக்கு 40 மூட்டை எடுக்க முடியும். இந்த மாதிரி செலவு பண்ணால் மட்டும்தான் 40 மூட்டை எடுக்க முடியும். நீங்கள் வெறும் யூரியா மட்டுமே போட்டிங்கன்னா உங்களுக்கு 40 மூட்டை வராது. கண்ணலாக கணக்கில் எடுத்துக்கோங்க. அது பார்த்தீங்கன்னா இது 130 நாள் வயது எப்படி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 1 முதல் முதல் 30 நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்றாங்காலே போயிடும். அதில் 30 நாள் கழிஞ்சு போச்சா. அடுத்த 30 நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடுவு மற்றும் பச்சை கட்டும் பருவம். இதில் 30 நாள் போச்சா, மொத்தம் 60 நாள் போச்சு. மூன்றாவது பருவம் பயிர்காலத்தில் தொண்டை உருட்டும் பருவம். பயிர் வந்து களைத்து தொண்டை உருட்டும். அது பார்த்திங்கன்னா அது ஒரு 90 நாள் போச்சுங்களா. கடைசி 30 நாள் அரிசி உருவாகி அறுவடைக்கு தயாராகும் காலம். கடைசி 30 நாள் தாங்க நம்மளுக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட். நீங்கள் தண்ணி வந்து அதிகப்படியாக வயலில் வந்து அதிகப்படியாக தேங்குற மாதிரி கட்டணும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ட்டாக தான் இருக்கும், ஒரு முட்டிக்கா லைட்டு தான் இருக்கும் உங்களுக்கு, அதனால் படுக்காது. அதனால் உங்களுக்கு நீங்கள் தாராளமாக இந்த பயிரை நீங்கள் விரும்பி பண்ணலாம். டெல்டா மாவட்டங்களையும் பண்ணலாம், வறட்சியான பகுதியிலையும் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா 130 நாள் வயதுடையது. அதான் நெல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தரமாக வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தயவுசெய்து சொல்கிறேன், பொட்டாசை யூஸ் பண்ணுங்கள். கதிர் டைமில் நீங்கள் பொட்டாஸ் யூஸ் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெல்மணி தரமாக வரும். ஏக்கராக்கு 40 மூட்டை சாலிடாக எடுத்துடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அடுத்த விவசாயி.